வணக்கம் நேயர்களே, வியாபார யுக்தி நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நான் உங்கள் சௌந்தர்.
நான் உங்கள் அனிதா. வணக்கம் சௌந்தர். இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமான கேஸ் ஸ்டடி கொண்டு வந்திருக்கீங்க? உங்க முகத்தை பார்த்தாலே ஏதோ பெரிய விஷயமா இருக்கும் போல தெரியுதே.
ஆமா அனிதா, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு பிரம்மாண்டமான இலக்கு. புரிவல் அப்படிங்கிற பேர்ல மனம் புரிதல் என்ற ஒரு தமிழ் ஆன்லைன் கோர்ஸ். வெறும் நானூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு ஆறே மாசத்துல ஒரு லட்சம் பேர்கிட்ட எப்படி கொண்டு சேர்க்கிறதுங்கிறது தான் சவால்.
அடேங்கப்பா, ஒரு லட்சமா ஆறு மாசத்துல? இது வெறும் வியாபாரம் இல்லையே, தமிழ் மக்களோட மனநலம் சம்பந்தப்பட்ட விஷயம். ரொம்பவே சவாலான இலக்கு தான். இதை எப்படி சாத்தியமாக்கப் போறாங்க?
அதுக்கு தான் ஒரு விரிவான திட்டமே இருக்கு. அதோட மையமா இருக்குது சேல்ஸ் ஃபேனல் சேல்ஸ் ஃபனல். குறிப்பா மார்க்கெட்டிங் உலகத்துல ரொம்ப பிரபலமான எய்டா மாடல்.
ஐடாவா? அத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. எய்டான்னா அவேர்னஸ், இன்ட்ரெஸ்ட், டிசையர், ஆக்ஷன். அதாவது முதல்ல கோர்ஸ் பத்தின கவனத்தை ஈர்க்கணும், அவேர்னஸ். அப்புறம் அதுல ஒரு ஆர்வத்தை உருவாக்கணும், இன்ட்ரெஸ்ட். அடுத்து அதை வாங்கணும்ங்கிற ஆசையை தூண்டணும், டிசையர். கடைசியா அவங்கள வாங்க வைக்கிற செயலுக்கு ஆக்ஷன் கொண்டு வரணும்.
ஓ, அப்போ எடுத்த உடனே வாங்கன்னு சொல்லாம படிப்படியா கொண்டு போறாங்க. இதுல முதல் படி என்னவா இருக்கும்?
அருமையான கேள்வி. இங்கதான் அவங்க ஒரு புத்திசாலித்தனமான வேலையை செய்யறாங்க. நேரடியா விற்க முயற்சி பண்ணாம முதல்ல இலவசமா ஒரு மதிப்பை கொடுக்கறாங்க. ஒரு லீட் மேக்னெட் லீட் மேக்னெட் மாதிரி ஒரு சின்ன இலவச மினி கோர்ஸ் அல்லது ஒரு இ புக் கொடுத்து முதல்ல அவங்க நம்பிக்கையை சம்பாதிக்கிறாங்க.
சூப்பர். ஏன்னா மனநலம் மாதிரி விஷயத்துல நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை வந்த பிறகுதான் வந்து நீங்க சொன்ன அந்த டிசையர், அதாவது வாங்கும் ஆசையே வரும். சரி, இந்த ஆறு மாச திட்டத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க?
அதையும் தான் ரொம்ப தெளிவா பிரிச்சிருக்காங்க. முதல் ரெண்டு மாசம் இது ஒரு அடித்தளக் கட்டம், சோதனை மாதிரி. இலக்கு பத்தாயிரம் பேர். அடுத்த ரெண்டு மாசம் விரிவாக்க கட்டம், மொத்த இலக்கு ஐம்பது ஆயிரம் பேர். கடைசி ரெண்டு மாசம் இதுதான் உச்சகட்ட பிரச்சாரம். சமூக உருவாக்கம் மூலமா ஒரு லட்சம் பேரை சென்றடைவது.
சௌந்தர், இந்த விரிவாக்க கட்டத்துல லுக்கலைக் ஆடியன்ஸ், ரீடார்கெட்டிங்னு சில நுட்பங்கள் பயன்படுத்துறதா சொன்னீங்களே, அது என்னன்னு கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. லுக்கலைக் ஆடியன்ஸ் லுக்கலைக் ஆடியன்ஸ் நான் ஏற்கனவே நம்ம கோர்ஸ்ல சேர்ந்தவங்களோட குணாதிசயங்களை வச்சு அவங்கள மாதிரியே ஆர்வம் இருக்கிற மத்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பயனாளர்களை தேடி விளம்பரம் பண்றது. ரீடார்கெட்டிங் ரிட்டார்கெட்டிங்னா நம்ம வெப்சைட்டுக்கு வந்துட்டு வாங்காம போனவங்களுக்கு மட்டும் திரும்ப திரும்ப நம்ம விளம்பரத்தை காட்டி ஞாபகப்படுத்துறது.
வாவ்! அப்போ விளம்பரச் செலவை வீணாக்காம சரியான ஆட்களை நோக்கி செல்றாங்க. சரி, ஆட்களை கொண்டு வந்தாச்சு. அவங்கள தக்க வைக்க வேண்டாமா?
அதுக்கு தான் ஃப்ளைவீல் மாடல் ஃப்ளைவீல் மாடல்னு ஒன்னு பயன்படுத்துறாங்க. இதுல மூணு படிநிலைகள். அட்ராக்ட், ஈர்ப்பது. விளம்பரம் மூலமா வாடிக்கையாளரை கொண்டு வர்றது. எங்கேஜ், ஈடுபடுத்துவது. கோர்ஸ்ல அவங்களுக்கு ஒரு அருமையான அனுபவத்தை கொடுத்து அவங்கள முழுசா ஈடுபடுத்துறது. டிலைட், மகிழ்விப்பது. அவங்க திருப்தியாகும்போது அவங்களே நாலு பேர்கிட்ட நம்ம கோர்ஸ் பத்தி சொல்லுவாங்க.
ஆஹா, அப்போ வாடிக்கையாளர்களையே விளம்பரதாரர்களா மாத்துற யுக்தி இது. வளர்ச்சி தன்னைத்தானே பெருக்கிக்கிற ஒரு சக்கரம் மாதிரி.
சரியா சொன்னீங்க. இது கூடவே story brand model story brand model மூலமா இந்த கதையில மாணவர் தான் ஹீரோ, நாம அவங்களுக்கு வழிகாட்டி மட்டும்தான்னு சொல்லி அவங்களோட உணர்வுகளோட ஆழமா கனெக்ட் ஆகுறாங்க.
கேட்கவே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஆனா தினமும் கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி ஆறு பேரை சேர்க்கணும்னா அந்த டீமுக்கு பயங்கரமான மன உறுதி வேணுமே. தடுமாற்றம் வந்தா என்ன செய்யறது?
அதுக்கும் ரெண்டு முக்கியமான விஷயங்களை மனசுல வச்சிருக்காங்க. ஒன்னு, growth mind set growth mind set அதாவது தோல்வியை ஒரு பாடமா பார்க்கறது. இன்னொன்னு காம்பவுண்டிங் எஃபெக்ட் கம்பவுண்டிங் எஃபெக்ட். சின்ன சின்ன தொடர்ச்சியான முயற்சிகள் காலப்போக்குல பெரிய வெற்றியை தரும்னு நம்புறது.
ரொம்ப முழுமையான திட்டம். கடைசியா அந்த நூறு கருப்பு பலூன் உருவகம் பத்தி சொன்னீங்களே, அது என்னது?
அது ஒரு உணர்வுபூர்வமான இணைப்புக்காக. மனச்சுமைங்கிற கண்ணுக்கு தெரியாத விஷயத்த நூறு கருப்பு பலூன்கள் நம்மள கீழே இழுக்குது, அப்புறம் அது பறந்து போகுதுன்னு ஒரு விஷுவலா காட்டும்போது மக்கள் மனசுல அந்த உணர்வு ஆழமா பதியும். வெறும் தகவலா இல்லாம உணர்வா மாத்துற யுக்தி இது.
அப்போ சரியான டெக்னாலஜி, தெளிவான மார்க்கெட்டிங் உத்திகள், வாடிக்கையாளர்களை மையமா வச்ச அணுகுமுறை, வலுவான மனப்பான்மை, இது எல்லாம் சேர்ந்தா இந்த ஒரு லட்சம்ங்கிற இமாலய இலக்கை நிச்சயமடைய முடியும்னு தோணுது.
ஆமா அனிதா, இந்த திட்டம் வெறும் ஒரு கோர்ஸ் விக்கிறதுக்கான திட்டம் இல்ல. ஒரு பெரிய இலக்கை எப்படி படிப்படியா, அறிவியல் பூர்வமா, உணர்வு பூர்வமா அணுகிறதுங்கிறதுக்கான ஒரு சிறந்த உதாரணம்.
ரொம்ப சரி சௌந்தர். நேயர்களே, இந்த யுக்திகள் எல்லாம் அடுத்தவங்களை ஒரு செயலுக்கு தூண்ட உதவுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இதே யுக்திகளை வச்சு நம்ம சொந்த எண்ணங்களை, நம்ம உந்துதல்களை, நம்மள நாமளே ஆழமா புரிஞ்சுக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க.
நன்றி. அடுத்த வாரம் ஒரு புதிய தலைப்போடு சந்திப்போம். நீங்கள் ஆன்லைன் கல்வி பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நம் கேட்பவர்களும் யோசனை செய்து பாருங்கள்.
சரி, நாளைக்கு சந்திப்போம். வாழ்த்துக்கள்.